Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் உங்க வாழ்க்கையில முக்கியமான பலன், மாத பலன், ஆகஸ்ட் மாத பலன். உங்களுக்கு எப்படிப்பட்ட 12 ராசிக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பதிவு தாங்க இது. தயவு செய்து உங்களுடைய விதிஜாதத்துல எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு பயணிங்க. பயங்கரமான ஒரு ராஜயோகத்தை கண்டிப்பா பார்க்கலாம். இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷத்தை பார்ப்போம். அந்த வரக்கூடிய ஆகஸ்ட் மாசத்துல முதலே பாருங்க, அந்த 20ஆம் தேதியே ஒரு சூப்பரான ஒரு முகூர்த்தம் வருது. திருமணத்துக்கு உள்ள முகூர்த்தம் 20ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. 21ஆம் தேதி வியாழக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது. ஆகஸ்ட் மாசம் 27ஆம் தேதி எல்லாமே வளர்பிறை முகூர்த்தமாக புதன்கிழமை வருதுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா 28ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா 29ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு சூப்பரான முகூர்த்தம் வருது. இந்த மாசத்துல ஒரு முக்கியமான விசேஷம் என்னன்னு பாத்தீங்கன்னா விநாயகர் பெருமானுடைய சதுர்த்தி, அதாவது ஆகஸ்ட் மாசம் 27ஆம் தேதி எல்லா கோவில்லையும் பாருங்க, விநாயகர் பெருமான் கோயில்ல ரொம்ப விசேஷமா இருக்கும். நம்ம வீட்லயும் விநாயகரை வச்சு வழிபாடு பண்ணக்கூடிய காலமா தான் இந்த விநாயகர் சதுர்த்தி இருக்கு. அதை விட முக்கியமான காலம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் 15ஆம் தேதி நம்முடைய இந்திய சுதந்திர தினம் வருது. எல்லாருமே கண்டிப்பா அதை இந்த விழாவை கண்டிப்பா கொண்டாடுங்க. இதான் இந்த மாசத்துடைய முக்கியமான நிகழ்வு. இப்ப இந்த 12 ராசிக்கும் வரக்கூடிய ஆகஸ்ட் மாசம் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறா சொல்லி நம்ம வீடியோக்குள்ள போவோம். ஏன்னா நம்முடைய அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, பொதுவாக மிதுன ராசி காலபுருஷனுடைய மூன்றாவது ராசி தாங்க இந்த மிதுன ராசி. எப்போதுமே சரி மிதுன ராசிக்காரங்க பாருங்க, நல்ல ஒரு புத்திசாலி குணம் இருக்கும். இவங்கள்ட்ட பிடிச்சதே தான் ஒரு விஷயத்த நல்லா டேலண்டா யோசிப்பாங்க. அறிவாற்றல் கொண்ட ராசி, படிச்சிருக்கவே மாட்டாங்க, எல்லாமே அறிவு ஞானம் பயங்கரமா இருக்கும் மிதுனம். ஒரு பிரச்சனைக்குள்ள இடத்துல மிதுன ராசி அனுப்பி வைங்க, அந்த பிரச்சனை எப்படி மட்டும் முடிச்சுட்டு மட்டும் வெளில வருவாங்க மட்டும் பாருங்க. எல்லா கலையுமே பார்த்தவன செய்யக்கூடிய மைண்ட் பவர் கொண்ட ஒரே ராசி மிதுனம் தான். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசினா எந்த காரியத்தை சாதிக்க சொல்லி பயங்கரமா டேலண்டா யோசிக்கக்கூடிய ஒரே ராசி மிதுனம். மிதுனம் மிதுனம். அறிவாற்றலுக்கு உகந்த ராசி மிதுன ராசியை சொல்றாங்க. அறிவான ராசி, தன்மையான ராசி, ஒரு ஒழுக்கமான ராசி, பயங்கரமான திறமையான ராசி மிதுனத்துல நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். நல்ல ஞானம் உள்ள ராசி, எதையுமே ஒரு பிரம்மாண்டமா யோசிக்கக்கூடிய ராசி மிதுனம். மிதுனம் ஏன்னா உங்க ராசியுடைய குணம் இப்படி.
அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆகஸ்ட் மாத பலன் கண்டிப்பா ஆங்கில மாதம் எல்லா மாதம் பலனும் நம்ம கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நம்ம சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுக்குறீங்க. தயவு செய்து உங்க ஜாதகத்துல இப்ப என்ன ரீசெண்டா தசா புத்தி நடக்குது மட்டும் பாருங்க. நம்ம எல்லா வீடியோலும் சொல்றதுதான். தயவு செய்து இந்த மூன்று நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருப்பீங்க. அதாவது மிருகசீரிடம் நட்சத்திரத்துல இருந்து பிறந்திருப்பீங்க, அடுத்து திருவாதிரை நட்சத்திரம், அடுத்து புனர்பூச நட்சத்திரம் மூணாம் பாதம் வரை நீங்க பிறந்திருப்பீங்க. இந்த மூன்று நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எல்லாம் பாருங்க, ஒரு லக்னம்னு ஒண்ணு சொல்லுவாங்க உங்க ஜாதகத்துல. இத்தனை மணிக்கு நீங்க பிறந்திருக்கப்பா, உனக்கு இந்த லக்னத்துக்கு வருது, இந்த லக்னத்துக்கு இந்த கிரகம் நல்லதா இருக்கு, இந்த கிரகம் கெட்டதா இருக்கு, 9 நவ கிரகத்துல இத்தனை கிரகம் நல்லது உனக்கு செய்யும், இது இந்த கிரகம் கெட்டது செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்க ஜாதகத்தை வச்சுதான் சொல்ல முடியும். அப்ப இந்த டயத்துல அந்த மாத பலன் பேசும்போது இந்த டயத்துல உங்களுக்கு எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குது மட்டும் பாருங்க. கரெக்டா நீங்க புரிஞ்சுக்கிற தன்மை இருக்கும். ஏன்னா மிதுன ராசி சொன்னா கப்புன்னு கேட்ச் பண்ணிக்குவீங்க. இப்போ உங்களுக்கு என்ன திசை என்ன புத்தி நடக்குதுன்னு பாருங்க. கிரகத்தோடைய அமைப்பு விதிஜாதம் நல்லா இருக்குதா அதை மட்டும் நல்லா இருக்கான்னு பார்த்துக்கிட்டு இப்ப நான் சொல்லக்கூடிய பலனை தூக்கி வச்சு பாருங்க, சூப்பரா இருக்கும், மேட்ச் கரெக்டா வரும். ஏன்னா மிதுன ராசியை வரை நீங்க மிதுன ராசியில பிறந்தவங்க அனைவருமே சொல்றது என்ன, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்கு, அதான் நம்ம கால் பண்ணோம் அப்படிங்கிறீங்க. அப்ப ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா நம்ம சொல்லக்கூடிய பலன் துல்லியமா 100க்கு 100% உங்க வாழ்க்கையில பொருந்தி வரும். அதனால நம்ம எல்லா வீடியோ என்ன சொல்றோம், பொது பலன் பொது பலன். நான் எல்லா பயிற்சியும் சரி எல்லா மாத பலனும் சரி நம்ம பொதுவான பலனா பாருங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து எடுங்க, கரெக்டா இருக்கும். இப்ப ஆகஸ்ட் மாசம் எப்படிப்பட்ட பலனை கொடுக்க பாருங்க. கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். கிரக அமைப்பை பார்க்கும்போது உங்க ராசியில யார் இருக்கிறது, குருவும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்காங்க. செம்மையான டைமிங். குரு அசுர குரு தேவ குரு ரெண்டுமே மிதுனத்துல இருக்கு. ரெண்டாம் இடத்துல பாருங்க, உங்களுக்கு சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. இரண்டாம் பாகத்துல கடக ராசியில, அடுத்து மூன்றாம் பாகத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. நாலாம் இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு கன்னி ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. எங்க கும்ப ராசியில. 10ஆம் இடத்துல ஒரு சனி பகவான்கிற கிரகம் சஞ்சாரம் செய்றாங்க. அதுல ஒரே கிரகம் மட்டும் தான் பயிற்சி ஆகும், நல்லா பாத்துக்கணும். ஒரே கிரகம் தான், அதாவது சூரிய பகவான் மட்டும். ஆகஸ்ட் மாசம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் மூணாம் இடத்துக்கு பயிற்சியாகி சிம்மத்துக்கு கேதுவோட வந்து இணைவார். இதான் கிரகத்துடைய பயிற்சி உள்ள காலங்கள். மற்றபடி பார்த்தா எல்லா கிரகமும் அதே இடத்துலதான் இருக்கும். உங்களுடைய ராசி அதிபதி பாருங்க, புதனோடும் சூரியனும் இணைந்து இருப்பதால் உங்களுடைய மைண்ட் தாட்டே பாருங்க, ஒரு குழப்பத்துல இருக்கீங்களா? மிதுனம் ரெட்ட குணம் இருக்குது. ஒரு ஸ்டெடியான ஒரு மைண்டு உங்க மனசுல இப்ப இல்லை, ஏதோ மனசு அளவாயுது. இதை பண்ணுவோமா, இதை வேணாமா, இதை செய்யலாமா, செய்ய வேணாமா அப்படின்னு சொல்லி ஒரு குழப்பத்துல ஒரு தடுமாற்றத்துல இருக்கிறது யாருன்னா மிதுனம்.
ஏதோ ஒரு விஷயம் உங்க மனசுக்குள்ள தோணிக்கிட்டே இருக்குது. அந்த விஷயத்த நம்ம பண்ணுவோமா பண்ண வேணாமா சொல்லி ஒரு குழப்பத்துல இருக்கணும். என்ன காரணம் தெரியுமா? ஏன் நீங்க குழப்பத்துல இருப்பேன்னு சொல்றீங்க? அதாவது கடக ராசியில போயிட்டு புதன் இருக்காரு, அப்ப குழப்பம் இருக்கு. ஏன்னா வக்ரமா இருந்தாரு புதன், அப்ப அங்க குழப்பம் இருக்குது, சரியான மைண்ட் தாட் இல்ல. வக்ர நிவர்த்தி ஆகிறதே ஆகஸ்ட் மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் தான் அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அதுக்கப்புறம் தான் ஒரு நல்ல சிந்தனை உங்களுக்கு லைஃப்ல வரும். அப்போ மைண்ட் தாட் குழப்பம், வருமானம், இன்கம், பொருளாதாரம், இது எல்லாமே கொஞ்சம் தடைப்பட்டுச்சா? உங்களுடைய சகோதர சகோதரியோட ஒரு மன வருத்தத்தை பார்த்தீங்களா? ஒரு டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனையை பார்த்தீங்களா? படிப்பு கல்வியில் ஒரு தடைகளை சந்திச்சிங்களா? இல்ல அரசாங்கம் சம்மந்தப்பட்ட சில ஒரு விஷயத்தை எதிர்பார்த்தீங்க, அதுக்கு நடக்கலையா? ஒரு இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, பூர்வீக சொத்து, பூர்வீகத்துல ஒரு கலகம், உங்க மனைவிக்கு உடம்பு ஆரோக்கியம் இல்ல கணவனுக்கு உடம்பு ஆரோக்கியத்துல ஒரு மந்தமான தன்மை, ஜாமீன் போட்டு நண்பர்கள்ட்ட ஒரு விஷயத்த தடையை பார்க்கறது, பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேர் வாங்குறது, பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஈடுபாடு பண்ணி அதுல ஒரு தடைகளை சந்திச்சுக்கிறது, வேலை கிடைக்காம எத்தனை பேர் வீட்டுல இருக்கிறாங்க, எத்தனை பேருக்கு வேலை பறி போனுச்சு, திடீர்னு இப்ப ஜூன் மாசம் உங்க வேலையை விட்டு உங்களை தூக்குனாங்களா தூக்கலையான்னு கேளுங்க. மிதுனராசி இது ரொம்ப ரொம்ப தடையை சந்திச்சுக்கிறாங்க. மிதுனத்தை பொறுத்தவரை வேலை உத்தியோகமும் சரி, கடனும் சரி, பகையும் சரி, ஒரு நிரந்தரமான ஒரு மைண்ட் தாட்டு உங்ககிட்ட இல்லை. ஒரு கரெக்டா நம்ம ஒரு விஷயத்துல இறங்கி சாதிச்சு இறங்க முடியல அப்படிங்கிற ஒரு குழப்பத்துக்கு வந்ததுனால தான் மிதுனம் தான். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது மிதுன ராசி. இப்ப எல்லாமே சேஞ்ச் ஆகுது, உங்க வாழ்க்கையே சேஞ்ச் ஆகுது, லைஃபே சேஞ்ச் ஆகுது, லைஃப்ல நிறையவே மாறுது. எதனால சொல்றீங்க இப்ப லைஃப்ல மாறுது? எதை வச்சு நீங்க சொல்றீங்க? நல்லா பாருங்க. பஞ்சமாதிபதியான சுக்கிர பகவான் உங்க ராசியில இருக்காரு. ஒண்ணு, ரெண்டு பேருமே குருவோட சாரத்துல போறாங்க. ரெண்டு ஆகஸ்ட் மாசம் 13ஆம் தேதிக்கு மேல ரெண்டுமே புனர்பூச நட்சத்திரத்துல இறங்குவாங்க, ஃபுல்லா இறங்குவாங்க, செம்மையான. அது இல்லாம சுக்கிர பகவான் ராகுவோட சாரத்துல உன் பாக்கியாதிபதி சாரத்துல போவார். பயங்கரமான டைமிங், பக்காவா இருக்கும், மாறாது. ஏதோ ஒரு ஆசைப்பட்ட விஷயம் உங்க லைஃப்ல கிடைக்க போகுது, இது கன்ஃபார்ம். குலதெய்வ அருளும் ஆசைப்பட்ட விஷயமும் ஒரு நல்ல ஒரு அனுகிரகமும் உங்க வாழ்க்கையிலே இப்ப நடக்க போகுது. வெளிநாடு வெளியூர் வேலை உத்தியோகத்துல தடை, நான் சொன்னல கலகம், பிரச்சனை, போட்டி, போராட்டம் எல்லாம் ஏன் இருக்காது? என்ன காரணம்? எதனால வேலை உத்தியோகத்துல பிரச்சனை இருக்காது? செவ்வாய் 4ஆம் இடத்துக்கு வந்துட்டாரு புதனுடைய வீட்டுக்கு, அவ்வளவுதான் முடிஞ்சு. நான் சொன்னல ஜூன் மாசமோ உங்களுக்கு மார்ச்சோ இல்ல ஏப்ரல்லையோ ஜூன்லயோ வேலை போயிருக்கும். அந்த வேலையில உள்ள தடை போய் இருக்காது. நல்ல வேலை வெளிநாடு வெளியூர்ல கண்டிப்பா கிடைக்கும், சூப்பரான வேலை கிடைக்கும், எதிர்பார்க்காத அளவுக்கு ப்ரொமோஷனான வேலை கிடைக்கும். இப்ப நீங்க வெளிநாட்டுல வேலை பார்க்கணும், வேற கண்ட்ரி விட்டே கண்டிப்பா போகலாம். இங்க வேலை பார்க்கலாம், கண்டிப்பா வேலை ஊத்தி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். எத்தனை பேருக்கு நான் வீடு கட்டணும், எத்தனை பேருக்கு நான் இடம் வாங்கணும் ஐடியா இருக்குது, இருக்கா இல்லையா? இருக்குல்ல. இப்ப நடக்கும். வீடு இடம் நீங்க வாங்குவீங்க, கடன் வாங்கியாச்சும் வீடு கட்டுவீங்க. எதனால சொல்றீங்க? வீடுனாவே 4ஆம் இடத்துல செவ்வாய் கேந்திர யோகத்துல சூப்பரா உட்காந்துருக்காரு. 4ஆம் இடத்துல கேந்திர செவ்வாய் கன்னி செவ்வாயா வராரு. கடன் வாங்கி நீ வீடு கட்டு, இல்ல இடத்த வாங்கு, பூமியை வாங்கு, வண்டியை வாங்கு, வாகனத்தை வாங்கு, நீ ஏதாச்சும் பண்ணுப்பான்னு சொல்லுவாரு. ஜாதகத்துல செவ்வாய் நல்லா இருந்தா இது நடக்கும், இல்லைன்னா இல்ல.
சொத்து பிரச்சனை சரியாகும். நிறைய பேருக்கு நிறைய சொத்து சார்ந்த விஷயம் கலகம் நிறைய இருக்கும், இப்ப சரியாகும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நல்லா இருக்கும். ரெண்டாவது விஷயம், திருமணத்துள்ள தடைகள் நீங்கிரும். பிடிச்ச பெண்ணை நான் சொல்லிட்டேன்ல, காதல் திருமணம் கண்டிப்பா 100க்கு 100% எழுதியே கொடுங்க. திருமணத்துல உள்ளவங்க மிதுன ராசியில் நிறைய பேர் திருமணம் பண்ணுவாங்க அப்படிங்கிற எழுதியே நம்ம கொடுத்துடலாம். ஏன்னா பக்காவா இருக்கு கிரகத்தோட அமைப்பு. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், பொதுமக்களுடைய தொடர்பு சூப்பரா இருக்கும். எந்த ஒரு பேங்க்ல கடன் கேட்கறது, கடன் எல்லாமே அமைகிறது, எல்லாமே பக்காவா இருக்கு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு அம்மாவுடைய அப்பாவுடைய உடம்பு ஆரோக்கியம் சம்பந்த பாருங்க இருக்காது. சொந்தமா தொழில் பண்றவங்க எத்தனை பேருக்கு தொழில் பண்றீங்க? இப்ப பாருங்க லாபத்தை கொடுப்பாரு, கண்டிப்பா கொடுப்பாருங்க. ஏன், எதனால சொல்றீங்க? சனி பகவான செவ்வாய் பாக்குறாரு. நல்லா பாருங்க, லாபஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் உங்களுக்கு 8ஆம் வீட்டு அதிபதி, 9ஆம் வீட்டு அதிபதி, 10ஆம் இடத்துல சனி இருக்கிறால அவரை போய் பார்ப்பதால் மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கிறார். அப்ப தொழில்ல ஒரு பெரிய லெவலுக்கு போறது யாருன்னா மிதுன ராசியா கண்டிப்பாக இருப்பாங்க. இப்ப மிதுன ராசியில பிறந்தவங்க கண்டிப்பா தொழில் ரீதியாக நிறைய ஒரு தடைகளை தாண்டி ஜெயிக்கக்கூடிய நேரம் வரும் மிதுனத்தை பொறுத்தவரை. அப்ப லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய நேரம் யாருக்குன்னா மிதுன ராசியை பொறுத்தவரை டைமிங் பக்கவா இருக்கு. இப்ப சில பேர் கேட்பாங்க, எனக்கு லாட்ரி யோகம் இருக்கா? கண்டிப்பா 100க்கு 100% உங்க ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தால் கண்டிப்பா லாட்ரி யோகம் உண்டு. அதாவது உங்க ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருக்கணும். அதாவது ஏன் லாட்ரி யோகம் இருக்கும், எதை வச்சு நீங்க சொல்றீங்க லாட்ரி யோகம் அடிக்கணும்? நல்லா பாருங்க, 5ஆம் வீட்டு பஞ்சமாதிபதியான சுக்கிர பகவான் மிதுன ராசியில உங்க ராசியில வருவதால் கண்டிப்பா லாட்ரி யோகம் இருக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாதீங்க. உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு மூவ் பண்ணி பாருங்க, கண்டிப்பா எவ்வளவு யோகம் இருக்கு. இப்ப வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழில ஒரு மாற்றம் பார்க்கறது எல்லாமே சூப்பரா இருக்கு. கல்வியில எந்த ஒரு தடையும் கிடையாது. இப்ப எழுதுங்க அரசாங்க வேலையை. எத்தனை பேர் மிதுன ராசிக்காரங்க அரசாங்க வேலையை இருக்கு வேணும்னு ட்ரை பண்றீங்க? கண்டிப்பா உங்க ஜாதக தசாபதியை பார்த்துட்டு அரசாங்க வேலையை எழுதி பாருங்க, எக்ஸாம் எழுதி பாருங்க, ரிசல்ட் சூப்பரா இருக்கும். ஏன்னா 3ஆம் இடத்துல சூரிய பகவான் கண்டிப்பா ஆகஸ்ட் மாசம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் வந்து நல்லா ஒரு பலமாகிறார். அப்ப பக்காவா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப எந்த ஒரு தடையுமே கிடையாது. பெண்களுக்கு ஒரு வெற்றியை கொடுப்பார். மெயினா இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, கட்டிட சம்பந்தப்பட்ட வேலை, அடுத்து மெக்கானிக்கல் ஃபீல்டு, மருத்துவத்துறை, அடுத்து பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டிங், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. அப்ப நல்ல ஒரு எதிர்காலத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய காலமாக இந்த மிதுனம் அமையுது. இப்ப நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம் மிருகசீரிடத்துல பிறந்தவங்க இதுலையுமே ஒரு தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் பயப்படாம இருப்பாங்க. எது வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரியம் இருக்கும். இப்ப பாருங்க, லைஃப்ல பாருங்க, இவங்களுக்கு நிறைய ஒரு போட்டி போராட்டம் தடையா இருந்துச்சு. இப்ப லைஃப்ல ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது பாருங்க. எதிர்பார்த்த விஷயம் வெற்றி. இப்ப இடம் வாங்குறதோ, வீடு கட்டுறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ எல்லாமே வாங்குவாங்க. ஆனா சுப செலவு குடும்பத்துல கண்டிப்பா 100க்கு 100% நடக்கும் மிருகசீரத்துல பிறந்தவங்களுக்கு. இப்போ குழந்தைகளுக்கு செலவு பண்றதோ, இல்லை வீடு கட்டுறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, இல்லை இடத்த மாத்துறதோ, வேலை மாத்துறதோ, ஏதாச்சும் ஒரு பிளான் இருந்தா கண்டிப்பா பண்ணிக்கோங்க, சூப்பரா இருக்கும். யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கணும், எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கும்.
அடுத்து திருவாதிரை பிறந்தவங்க இதுலயுமே பிரம்மாண்டமா யோசிப்பாங்க. இவங்களுடைய கற்பனையே பயங்கரமா இருக்கும். ஒரு சின்னதா யோசிக்க மாட்டாங்க. எதுலையுமே நம்ம லைஃப்ல பெருசா நம்ம சாதிக்கணுங்கிற எண்ணம் தான் மைண்ட் தாட்ல ஓடும். இப்ப பாருங்க, வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது. ஆனா சுப செலவு சுபகாரியம் பண்ணக்கூடிய அமைப்புனா பக்கவா இருக்கு. யாருக்கு? திருவாதிரை பிறந்தவங்களுக்கு லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய நேரம் வருது. அடுத்து புனர்பூஷணத்துல பிறந்தவங்க ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், ஒரு 10 பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியான குணம் யார்கிட்ட இருக்குன்னா புனர்பூசணத்துல பிறந்தவங்களுக்கு இருக்கும். இப்ப பாருங்க, வண்டியோ வீடோ இடமோ பூமியோ வெளிநாடோ வெளியூரோ படிப்புகளில் ஒரு மாற்றமோ தொழில ஒரு மாற்றமோ சூப்பரா இருப்பார். ஆனா சுப செலவு சுபகாரியம் மாதிரி கண்டிப்பா பண்ணுவீங்க. அரசியல் வாழ்க்கை, அரசு மூல அனுகூலம் எல்லாமே தேடி வருது. வரக்கூடிய ஆகஸ்ட் மாத பலன் மிதுன ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.